கப்பு முக்கியம் பிகிலு என்று சொல்லும் அளவிற்கு big boss தமிழில் இதுவரைக்கும் ஏழு சீசன்கள் முடிந்துள்ளது. இந்த ஏழு சீசன்களில் வெற்றி பெற்றவர்கள் யார் யார் என்பது குறித்து எந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். முதலாவது சீசனில் ஆரவ். big boss முதல் சீசனில் பெருமளவு சர்ச்சைக்கிடையில் சிக்கி அப்படி மக்களிடையே பெருமளவு ஃபேமஸ் ஆனவர் ஆரவ். இவர்தான் அந்த சீசனின் டைட்டில் வின்னராகவும் மாறினார். இரண்டாவது சீசனில் ரித்விகா. big boss இரண்டாவது சீசனில் ரித்விகா அவர்கள் அப்படி அங்கு இருக்கக்கூடிய போட்டியாளர்களிடம் பல சண்டைகளுக்கு பிறகு இந்த ஒரு டைட்டிலையும் வென்று சென்றார். அடுத்ததாக மொகேன் ராவ். இவர் மலேசியாவை சேர்ந்தவர். அது மட்டுமல்லாது இவருடைய பாடலுக்கென்று தனி ரசிகர்கள் பட்டாளமே உண்டு. நான்காவது சீசனில் ஆரி. அப்படி மக்களிடையே பெருமளவு ஒரு ஜென்டில்மேனாக பார்க்கப்பட்டவர் நடிகர் ஆரி. இவர் தொடர்ந்து தற்பொழுது நிறைய திரைப்படங்களில் நடித்து வருகிறார். இவர் அந்த சீசனில் டைட்டில் வின்னராகவும் மாறினார். ஐந்தாவது சீசனில் ராஜு. ஏற்கனவே விஜய் டிவி சீரியல்களில் பல சீரியல்களில் நடித்து பிரபலமானவர் ராஜு. இவர் இந்த ஒரு சீசனில் மிகப்பெரிய என்டர்டெய்னராகவும் பார்க்கப்பட்டார். அந்த சீசனில் டைட்டில் வின்னராகவும் மாறினார். ஆறாவது சீசனில் அசீம். இந்த ஒரு சீசனில் அப்படி மிகப்பெரிய அளவில் மக்களிடையே ஃபேமஸ் ஆனவர் அசீம். அது மட்டுமல்லாது போட்டியாளர்களிடம் கடும் போட்டிக்கு பிறகு இந்த ஒரு டைட்டிலையும் வென்று சென்றார். கடைசி சீசனில் அர்ச்சனா. பிக் பாஸின் ஏழாவது சீசனில் வைல்ட் கார்டு போட்டியாளராக அர்ச்சனா வந்திருந்தாலும் அப்படி இந்த ஒரு சீசனில் டைட்டில் வின்னராகவும் மாறினார். பெருமளவு அங்கு போட்டியாளர்கள் பல கேம் ஸ்ட்ராட்டஜிகளை ஃபாலோ செய்தாலும் மக்களிடையே பெருமளவு ஃபேமஸ் ஆகவும் மற்றொரு பக்கம் அங்கு இவருக்கு நடந்த அநியாயங்கள் குறித்து பலரும் பேசியதாலேயே இவர் வெற்றி பெற்றார் என்றும் பலரும் சொல்லி வருகின்றனர். இந்த ஒரு சீசனில் வெற்றியாளர் யார் என்பது ரசிகர்களிடையே பெருமளவு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு. விஜய் சேதுபதி முதன்முறையாக தொகுத்து வழங்கக்கூடிய இந்த ஒரு நிகழ்ச்சி எப்படி இருக்க போகிறது அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பும் ஏற்படுத்தியிருக்கு. யார் யாரெல்லாம் போட்டியாளர்களா வரப்போகிறார்கள் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பையும் ஏற்படுத்தியிருக்கு. இந்த ஒரு நிகழ்ச்சி அக்டோபர் ஆறாம் தேதி துவங்க உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம ஏஷியாநெட் நியூஸ் தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.